வணக்கம் முகில்மொழியன்.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையும் முகில்மொழியன் சிறப்பாக பேசுவார் அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு தெரியும். இந்த ஓவிய சுற்றுல முகில்மொழியன் தேர்வு செய்திருக்கிற ஓவியம் வண்ணத்திரையில வந்திருக்கு. இந்த ஓவியத்தை பார்த்த உடனேயே நேயர்களுக்கு முகில்மொழியன் என்ன பேச போறார் அப்படின்னு உங்க எண்ணத்திரையில் இந்த வண்ணப்படம் ஒரு செய்தியை சொல்லி இருக்கும். அந்த செய்தியை முகில்மொழியன் தன் பேச்சால் இந்த மன்றத்தில் பதிவு செய்ய வந்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகில் மொழியன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இதோ இந்த ஓவியம். நான் இந்த ஓவியத்திற்கு வைத்திருக்கும் பெயர் என்ன தெரியுமா? முதியோர் இல்லம். அந்த ஓவியத்தில் வரும் பாட்டியை பாருங்கள். மிகவும் வயதான பாட்டி, நெஞ்சில் சுமையோடும் சோகத்துடனும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் மகனை பாருங்கள். ஏதோ கையில் பையோடு தன்னுடைய பாரத்தையே இறக்கி வைத்தது போல மிகவும் சந்தோஷத்தோடு வருகிறார். முதுமை என்ன முள்மரமா? உங்களுக்கும் ஒரு நாள் முதுமை வரும், அதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. பேரன்பேத்திகள் பிறந்தால் அவர்களின் கைகோர்த்து அவர்களின் முகங்களே முதியோர்களின் உலகங்கள் என்று வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களையே நீங்கள் பாரம் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? மகன் மகள் பிறந்தால் அன்பு காட்டுவார்கள், பேரன்பேத்திகள் பிறந்தால் பேரன்பு காட்டுவார்கள். பேரன்பு காட்டுபவர்களை நீங்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாக்குகிறீர்களே, இது நியாயமா? எங்களோட குடியிருப்புல ஒரு பாட்டியை காணோம். நான் உடனே எங்க அப்பா கிட்ட போய் கேட்டேன், அப்பா அப்பா, நான் தினமும் போய் விளையாடுவனே, அந்த பாட்டி எங்கப்பா போனாங்க அப்படின்னு கேட்டேன். உடனே எங்க அப்பா சொன்னார், அதுவா, அவங்க பையன் வெளிநாட்டுல இருந்து வந்து அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே, என்ன சும்மா நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க நம்ம போய் அந்த பாட்டியை கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே எங்க அப்பா சொன்னாங்க, நம்மளுக்கு எதுக்குப்பா இந்த வீணான வம்பெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே, அப்பா நம்ம போய் அந்த பாட்டியை பார்த்துட்டாவது வந்துடலாம் அப்படின்னு அடம் பிடிச்சி எங்க அப்பாவை நான் கூட்டிட்டு போனேன். அப்ப அங்க என்ன நடந்தது தெரியுமா? அந்த முதியோர் இல்லத்துல அந்த பாட்டி முதியோர் இல்லத்து வார்டன் கூட ரொம்ப நேரமா வருந்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு பொறுத்திருந்து கேட்டேன். அவங்களும் பேசிட்டு உள்ள போயிட்டாங்க. அப்ப அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த மகன் அந்த வார்டன் கிட்ட போய், இவங்களை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த வார்டன் யோசிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஒரு 30 வருஷம் இருக்கும். 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மாவை நான் ஒரு குழந்தை காப்பகத்துல பார்த்தேன். அங்க வந்துட்டு எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு தத்தெடுத்துக்கிறதுக்கு ஒரு குழந்தை தாங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் என் கையால ஒரு ஆண் குழந்தையை எடுத்து தந்தேன் அப்படின்னு அந்த வார்டன் சொன்னார். உடனே அந்த பையன் மனம் உடைஞ்சு போய், அனாதையா இருந்த என்ன எங்க அம்மா ஆளாக்குனாங்க. ஆனா அவங்களையே நான் அனாதையாக்கிட்டேனே ரொம்ப அழுது கதறினார். அப்ப அங்க அழுதது அவர் மட்டும் இல்ல, நானும் எங்க அப்பாவும் அந்த காட்சியை பார்த்துட்டு ரொம்ப அழுதோம். உடனே அவர் ஓடி போய் எங்க அம்மா காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு அழுது கதறினார். இந்த நிலைமையில் நீங்கள் இருந்திருந்தால் உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த கஷ்டம் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறீர்களோ அது போல முதியோர்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தாக வேண்டும். அது போல அவர்களின் பயணத்தில் அவர்களுக்கு கட்டண சலுகை. அது மட்டுமல்லாமல் கோயில் வழிபாட்டில் அவர்களுக்கு முன்னுரிமை, மருத்துவத்தில் சிறப்பு சிகிச்சை, இப்படி அரசாங்கம் அவர்களுக்கு பல உதவி செய்கிறது. ஆனால் இது மட்டும் பத்துமா? காலையில எந்திரிச்ச உடனே அம்மா நல்லா இருக்கீங்களா, அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு அன்பான வார்த்தை அவங்கள எப்படி அன்பால கட்டி போடும் தெரியுமா உங்களுக்கு? முதுமையின் கடைசி தேடல் அன்பான பேச்சும் அக்கறையான கவனிப்பும் தான். தாய் என்னும் தெய்வத்தை அநாதை இல்லத்தில் விட்டுவிட்டு கோயில்களுக்கு சென்று வரம் கேட்கும் உங்கள் அறியாமை இருளை யார் அகற்றுவது? அன்னையை, அருகில் இருக்கும் அன்னையை அப்படியே விட்டுவிட்டு சமூக ஊடகங்களில் அன்னையர் தின வாழ்த்து சொல்லி என்ன பயன்? இது மனித காட்சி சாலை. பால் குடித்த மிருகங்கள் அவ்வப்போது வந்து போகும் இடம் இதுதான். பூமியிலோர் நரகம், முதியோர் இல்லம். இப்படி ஓர் புதுக்கவிதை சீரும். படிக்கும் நமக்கு கோபம் வரும். எனவே நண்பர்களே, உங்க அப்பா அம்மாவை பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதை தவறாமல் செய்யுங்கள். இங்க உள்ள குழந்தைகள் எல்லாம் அப்படியே எஸ்கேப் ஆகலாம் நினைக்காதீங்க. உங்க பொறுப்பு உங்க தாத்தா பாட்டியை பார்த்துக்க வேண்டியதுதான். அதை தவறாமல் செய்யுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில் மொழியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
ஒரு ஓவியத்தை பார்த்து இயல்பாக தன் வாழ்வியலோடு அதை பொருத்தி ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்தில் பதிவு செய்திருக்கிறீங்க. சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. முகில் மொழியனுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
படத்துலேருந்து பேசுறது வேற. ஒரு ஜெயகாந்தனுடைய சிறுகதையை படித்தா போல, ஒரு கி ராஜநாராயணனுடைய கதையை படித்த மாதிரி, ஒரு பிரபஞ்சன் கதையை படித்த மாதிரி அந்த அம்மாவை வச்சு சொல்லிட்டு 30 வருஷத்துக்கு முன்னாடி தத்தெடுத்த பிள்ளைய நான் கொண்டு போய் என்னைய வளர்த்தாங்க, ஆனால் அவங்கள கொண்டு போய் நான் அனாதை இல்லத்தில் விட்டேன். அந்த கான்செப்டை சொன்ன பாரு, அந்த விதம் ரொம்ப பிரமாதம். எப்போதுமே நீ வந்து பந்துக்கு பந்து சிக்ஸர் அடிப்ப, இப்போ கிரவுண்டில் வந்து அடிக்கிறது வேற, வராமையே அடிக்கிற பிரமாதம். அது வந்து நீ இந்த ஸ்டைலில், இந்த ட்ரெஸ்ஸில், இந்த கதையில் ஒரு குட்டி டெண்டுல்கர் மாதிரி தான் இருந்த.
நன்றி ஐயா.
பிரமாதம். உன்னுடைய பேச்சு நாளுக்கு நாள் மெருகேறிச்சு. ஆனால் ஒரு சின்ன இன்னைக்கு ஒரு நூல் இழை ஒரு பிசிறு தட்டினுச்சு. அதை அப்படி கொசுரா தட்டி விட்டுரு. அடுத்த ரவுண்டுக்கு பிரமாதமாக வருவ. வாழ்த்து.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து முகில் மொழியனுடைய இந்த உரை எப்படி இருந்தது அப்படின்னு எங்கள் பத்திரிகையாளர் அன்பு அண்ணன் மைப்பா அவர்கள்ட்ட கேட்கலாம்.
ஒரு தத்தெடுத்த பையன், அது அவனுக்கு தெரியல, அது அவன் தத்து எடுத்துருக்கிறதே சொல்லலை அவங்க. அதான் பிரச்சனை. உன்னை தத்து எடுத்தேன்னு சொன்னால் நம்ம யாருக்கும் பிறந்திருக்க தத்து எடுத்துருவாங்க. மேக்ஸிமம் தத்து எடுக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. சின்ன குழந்தை பிறந்த குழந்தை எடுத்துன்னு வந்துடுவாங்க. அவனுக்கு இன்னொரு அப்பா அம்மாட்ட வளர்றான்னு தெரியக்கூடாதுன்னு. அப்படியெல்லாம் வளர்க்கப்பட்ட பிள்ளை தன்னுடைய பெற்றோர்களை வந்து விடுறாங்க அப்படின்னு சொன்னது ஒரு அற்புதமான ஒரு பெரிய சினிமாவில் கிளைமாக்ஸில் வர ஷாட் அது. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பை கொடுத்துருக்காரு. அப்பா செய்யணும் அம்மா செய்யணும், இங்கே 5 நிமிஷம் பேச வந்து நீங்கள் தாத்தா பாட்டியை விட்டுறாதங்க, கிரேட் எஸ்கேப் ஆகிடாதங்க. கிளாஸாக பேசினார், மாசாக பேசினார்.
நன்றி ஐயா.
அன்பு அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வாழ்த்துரைகளாக வழங்கி இருக்கிறாங்க. முகில் மொழியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.